Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நித்தியமாய் நிலைத்திருப்பவைகள். இன்றைய தியான வசனம் மாற்கு பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. தியானம். இந்த பூமியிலே ஐஸ்வர்யவான்களும் ஏழைகளும் பிரபுக்களும் குடிமக்களும் வீடுகளை கட்டுகின்றார்கள். தங்கள் அறிவிற்கும் வசதிக்கும் தக்கதாக அவைகளை அமைத்துக் கொள்கின்றார்கள். அவையொன்றும் பெரும் மழைக்கும் கடும் புயல்களுக்கும் நிலை நிற்பதில்லை. செல்வ செழிப்போடு வாழ்பவர்கள் சிறந்த நவீன தொழில்நுட்பங்களை உபயோகித்து தங்கள் மாளிகைகளை கட்டுகின்றார்கள். ஒருவேளை இந்த பூமியிலே காலநிலைகள் காரணமாக உண்டாகும் புயல்களுக்கு இவைகள் நிலை நிற்கலாம். தேவனுடைய வார்த்தை இன்னதென்பதை உணராமல் தங்கள் வீடுகள் கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடுகள் என்று எண்ணிக்கொள்கின்றார்கள். அவர்கள் நரர்படும் வருத்தத்தில் அகப்படார்கள். மனுஷர் அடையும் உபாதியை அடையாததால் அவர்களை பெருமை சரப்பணியைப் போல் அவர்களை சுற்றி கொள்ளும், கொடுமை ஆடையைப் போல் அவர்களை மூடிக்கொள்ளும். அவர்கள் கண்கள் கொழுப்பினால் எடுப்பாய் பார்க்கிறது. அவர்கள் இருதயம் விரும்புவதிலும் அதிகமாய் நடந்தேறுகிறது. அவர்கள் சீர்கெட்டுப் போய் அகந்தையாய் கொடுமை பேசுகிறார்கள், இறுமாப்பாய் பேசுகிறார்கள். தங்கள் வாய் வானமட்டும் எட்ட பேசுகிறார்கள். அவர்கள் நாவு பூமியெங்கும் உலாவுகிறது. தங்களுக்கு தங்கள் அறிவும் பிரயாசமும் போதும். ஆனால் வறியவர்களே தேவனை தேட வேண்டும், ஏழைகளுக்கே தேவ பக்தி தேவை என்று கூறிக்கொள்கின்றார்கள். இப்பொழுது இருக்கின்ற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினாலே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணராதிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவே வீடு. கற்களாலும் சீமேந்துகளாலும் கட்டப்படும் வீடுகளை பற்றியதல்ல, மாறாக குடும்பத்தையும் வாழ்க்கையையும் பற்றியதாகும். ஒருவன் ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையின்படி தன் குடும்ப வாழ்வை அமைத்துக் கொள்ளும் போது அவன் போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் தன் வாழ்வை அமைத்துக் கொள்கிறான். வானமும் பூமியும் ஒளிந்து போம், ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. ஆதலால் அந்த வார்த்தையில் நிலைத்திருக்கிறவர்களும் அசைக்கப்படுவதில்லை.
ஜெபம் செய்வோம். நித்தியமான தேவனாகிய கர்த்தாவே, நீர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா என்னும் உண்மையை நான் அறிந்து உணர்ந்து தேவ பயத்தோடு உம் வழிகளில் நடக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம்.